அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அப்போ எல்லாருமே மனித வாழ்க்கையில் நிம்மதியோடு இருக்கிறார்களா அப்படின்னா இல்லை, நிம்மதியாகவே இல்லை. என்ன காரணம்னா, ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. அப்போ அந்த பிரச்சனைக்கு காரணம் என்பது என்னங்கிறது யாராவது கண்டுபிடிச்சிருக்கீங்களா? ஆனால் இன்றைக்கி வரைக்கும் இல்லை. பிரச்சனைக்கு காரணம் என்பது நம்மளுடைய வாய். இது யாராவது கட்டுப்படுத்தியிருக்கீங்களா? கட்டுப்படுத்துறதே கிடையாது. அப்போ பிரச்சனைக்கு காரணம் என்பது நம்மளுடைய வாய் தான். அப்போ நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு முக்கியமான விதி சொல்லியிருக்கான். பன்னெண்டு கட்டத்தில் ஒரு கட்டத்தை வந்து என்ன சொன்னான்னா, பன்னெண்டு பூட்டு போட்டு பூட்டி வச்சிடும். பன்னெண்டு கட்டத்தில் ஒரு கட்டத்தை நாம் நல்லா பூட்டி வச்சிடணும். அந்த இடத்து சார்ந்த விஷயத்தை பேசவே கூடாது. அப்படிப்பட்ட வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு தூர போட்ட இடம் எது தெரியுமா? மிதுன ராசி தான். மிதுன ராசி தான். ஏன்னா அந்த ராசி மிதுன மிதுன ராசி நம்மளுடைய லக்கணத்திற்கு எந்த இடமாக வருகிறதோ அந்த இடத்தில் நீ பெருமை பேசக்கூடாது. இவ்வளோ தான். நம்ம ஷார்ட்டாக வந்து என்ன சொன்னால் ஒன்றே முக்கால் மணி நிமிஷத்தில் முடிச்சிடலாம். ஆனால் அப்படி முடிக்க முடியாது. அதுக்கு விளக்கம் சொல்கிறேன். அப்போ இப்போ ஒருத்தன் மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கு. மேச லக்கணம் மூணாம் வீடு என்னது? மிதுனம். அப்போ தன் தான் சிந்தனை பண்ணுகின்ற மூணாம் இடம் என்பது சிந்தனை, புகழ், கீர்த்தி, இளைய சகோதரம், இளைய சகோதரம் இத்தனை. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த மேச லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த மூணாம் இடம் என்பது புகழ் கீர்த்தி ஸ்தானத்தை சொல்லக்கூடியது. அப்போ தன்னுடைய சிந்தனை என்று சொல்லக்கூடிய நல்ல அமைப்பு சிந்தனையை ஒரு காரியத்தை நான் செய்ய போகிறேன் அப்படின்ட்டு மேச லக்கணத்தில் போய் பிறந்தவன் அட்வான்ஸாக யார்ட்டையும் சொல்லவே கூடாது. என்னது என்ன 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 சொல்ல போனால் ஒரு திட்டம் போட்டிருக்கு, வீடு கட்டணும்னு ஒரு திட்டம் போட்டிருக்கு. அது சிந்தனை. வீடு கட்டினா தான் அது நாலாம் பாவம். வீடு கட்டணுங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா அது மூணாம் பாவம். சிந்தனை அனைத்துமே, அனைத்து சிந்தனைகளுக்கும் காரியகர்த்தா மூணாம் இடம். அங்கே தான் உதயமாகும் மைண்டில். இன்றைக்கி ரெண்டு புரோட்டா சாப்பிட்ருவோமா அப்படிங்கிற சிந்தனை எங்கே வரும்?
அந்த மூணாம் பாவத்தில் தான் வரும். அப்போ உடனே வீட்டுக்கு சொல்லுவோம், ஒரு ரெண்டு பரோட்டா வாங்கி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கம்யூனிகேஷன் வந்து எது? மூணாம் பாவம் கம்யூனிகேஷன். ஒரு சின்ன தொலைபேசி மூலமாக வீட்டுக்கு தகவல் சொல்கிற தொலைபேசி. அப்போ இந்த இடத்தில் ஒரு செயலை செயலாக்கம் பண்ணுவதற்கு முன்னாடி எந்த ஒரு மனிதனும் அந்த மிதுன பாவம் மேசத்திற்கு மூணாம் பாவமாக வருகின்ற காரணத்தினால் அந்த செயலை உடனே சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. அப்போ மேச லக்கணத்திற்கு மூணாம் பாவம். நீங்கள் அட்வான்ஸாக ஒரு சிந்தனை பண்ணி ஒரு செயலாக்கத்தை வந்து உருவாக்க நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதை வந்து என்ன சொன்னான்னா, யார்கிட்டையாவது ஒரு நண்பர்கிட்ட போய், எப்பா வீடு கட்டலான்னு நினைக்கேன், இடம் வாங்கி போடலான்னு நினைக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இடம் வாங்க முடியாது, வீடும் கட்ட முடியாது. அப்போ உங்களுடைய கர்மா மூணாம் பாவத்தில் இருக்குது. சரி, ரிஷப லக்கணத்திற்கு ரெண்டாம் பாவத்தில் இருக்குது. வாய் என்று சொல்லக்கூடிய அந்த சவடால் அடிக்கிற வேலையை ரிஷப லக்கணத்துக்காரன், ஐயா நான் வந்து உங்களுக்கு அதை கொடுத்துருந்தேன், இது எத்தனாந்தேதி கொடுத்துருந்தேன் ஐயா, எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குன்னு சொல்லுவான். அவன் கடைசி வரைக்கும் கொடுக்க முடியாது. அவன் சொல்லாமல் இருந்து கொடுத்துருக்கணும். வாயில் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் நாளைக்கு வாரேன் உங்கள் வீட்டுக்கு அப்படிமா. ரிஷப லக்கணத்தில் பிறந்த எவ்வாறாக இருந்தாலும் ஆண் பெண் வந்து என்ன சொன்னால், வாக்குறுதி கொடுக்காதீர்கள். எனக்கு ஒரு ஆள் நாற்பது நாள் வாக்குறுதி கொடுத்தாச்சு, இன்னைக்கு வரைக்கும் நடத்தவே முடியல. காரணம் ரிஷப லக்கணம். அப்போ தான் யோசனை பண்ணி பார்த்தேன், நீ சொல்லாமல் இருந்திருந்தேனாலும் அது வந்திருக்கும். சொல்லி வந்து இவ்வளோ தாரேன்னு சொல்லிட்டு இருந்தேன் சார், வரவே இல்லை. அப்போ போது என்ன சொன்னா, ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ரெண்டு குடையவன் மிதுன ராசியாக வருகின்ற காரணத்தினால் நீங்கள் அட்வான்ஸாக எதையுமே, சார் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்க பூரி போட்டு வச்சுருக்கேன்னா, உனக்கு அன்னைக்கு தான் வந்து என்ன சொன்னால் கையில் ஏதாச்சும் அடிபட்டு பூரி கட்டை வச்சு உருட்ட முடியாது. பிறகு போய் வந்து என்ன சார் கடையில் கடையில் வாங்கினா வந்து என்னம்மா கடையில் வாங்கி கையில் அடிபட்டு போச்சு சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் மிதுன ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வாக்குறுதி என்று சொல்லக்கூடிய ஒன்றை எக்காரணத்தை கொண்டும் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் தோற்று போயிடுவீங்க. அதனால் உங்களுடைய இது ரெண்டாம் பாவத்தில் இருக்கும். சரி, மிதுன லக்கணத்திலே போய் பிறந்துட்டான் ஒருத்தன். அப்போ மிதுன லக்கணத்திலே போய் பிறந்தவன் என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய உடம்பை நல்லா பார்த்துக்கிடுங்க. சரி, அடுத்து நீங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு சின்ன ஸ்டவ் கணக்காக வச்சுக்கோங்க ஐயா, அப்பப்போ காப்பி விட்டுக்கலாம்ல, ஆ போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ஒரு ஸ்டவ் வாங்கி கொடுத்துட்றேன்.
அப்படின்னு சொல்லி ஏழு வருஷமாச்சு ஒருத்தன். லக்கணம் என்ன லக்கணம்? மிதுன லக்கணம். ஐயா நீங்களாம் ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்கணும், சரியா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் அந்த ஹெல்த்து ஹெர்பல்ஸ் எல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைக்கேன், நீங்கள் அப்பப்போ நல்லா சாப்பிட்டுக்கணும், நீங்களாம் ரொம்ப நாளைக்கு இருக்கணும்னு சொல்லி ஏழு வருஷம் ஆச்சு. இதுதான் மிதுன லக்கணம். நீ சொல்லாமல் இருந்தேன்னாலும் சொல்லாமல் இருந்து கொண்டாந்து கொடுத்துருந்தேன்னா நீ ஜெயிச்சிருப்ப. நான் பார்க்குற நேரம்னு நினைக்கிறேன், நீ ஹெர்பல் என்னமோ அனுப்புனேன்னு சொல்கிறேன், நம்ம மனசில் வைக்கணும், இவன்ட்டு போய் எதுக்கு வாங்கிக்கிட்டு அப்படின்னு தான் நினைப்போம். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எக்காரணத்தை கொண்டும் எந்த விஷயத்தையுமே நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களால் நீங்கள் சொல்லாமல் செயல்படுத்துங்கள், சொல்லாமல் செயல்படுத்துங்கள். அப்போ கடக லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு மிதுன ராசி பன்னெண்டாவது லக்கணமாக வந்துடும். எங்கள் வீட்டில் பெரிய பெட் இருக்குது, எங்கள் வீட்டில் வந்து டபுள் காட் இருக்குது, ட்ரிபிள் காட் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது அப்படி பன்னெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தை வந்து எக்காரணத்தை கொண்டு பேசினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பன்னெண்டாம் பாவம் சார்ந்த அனைத்து விஷயங்களும் கடகலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு சோழி முடிஞ்சிடும். அதை பேசவே கூடாது. அயன சயன போக போகத்தை பற்றி பேசக்கூடாது. அயன சயன போகம், பேங்க் பேலன்ஸு, எதை பற்றி வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் பேசக்கூடாது. பேசினீர்கள் என்று சொன்னால் அந்த இடம் உங்களுக்கு வந்து கிடைக்காமல் போய்விடும். அதுக்கடுத்து சிம்மலக்கணம். சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவனும் பதினொன்று குடையவன் பதினொன்று குடையவன் லாபஸ்தான அதிபதி புதன். லாபத்தை பற்றி பேசவே கூடாது. லாபம் அதை பற்றி வெளியில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவ்வளவு இந்த வருஷம் தொழில் பார்த்ததில்ல பரவாயில்ல, இவ்வளோ லாபம் வந்திருக்கு, நல்லாயிருக்கு, எந்த வித பிரச்சனையும் கிடையாது. லாபம் சார்ந்த விஷயத்தை சிம்மலக்கணத்துக்காரன் பதினோராம் வீட்டுக்கு உண்டான அந்த புதன் சார்ந்த விஷயத்தை எக்காரணத்தை கொண்டும் பேசாதீர்கள், நீங்கள் தோற்று போவீர்கள். அதுக்கடுத்து கன்னிலக்கணத்துக்காரன். கன்னிலக்கணத்துக்காரனுக்கு பத்தாம் பாவமாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனம் வந்துறதுக்கான தொழில் சார்ந்த விஷயத்தை தயவு செய்து, ஏன்ட்டா அத்தனை பேர் வேலை பார்க்கா, அத்தனை பேர் வேலை பார்க்கா, இன்னும் குட்ஸு தயார் பண்ணுறேன், இதை செய்கிறேன், அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தொழில் சார்ந்த விஷயத்தை பற்றி வாய் பூட்டு போட்டு விடுங்கள், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதற்கடுத்து துலால கணக்காரர்கள், தகப்பன் பெருமையை தயவு செய்து பேசாதீர்கள். ஒன்பதாம் பாவம் இல்லையா? சரி, ஒன்பதாம் பாவம் ஆன்மீகம் இல்லையா? ஆன்மீகம் சார்ந்த ஒரு பெருமை, ஆன்மீகம் சார்ந்த இடத்திற்கு போனீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய மதிப்பு மரியாதை அங்கே கெடுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா மிதுனம் அங்கே போய் வந்து நீங்கள் பந்தா காட்டவே வேண்டாம். போனோமா நல்லா சாமியை கும்பிட்டு அமைதியாக இருங்க. அமை ஆன்மீகம் போ சார்ந்த இடத்திற்கு போனீங்கன்னா அமைதியாக இருங்க. நீங்கள் அனுபவித்த சம்பத்துகளை தயவு செய்து வெளியே சொல்லாதீங்க.
ஒன்பதாம் பாவம் வந்து மிதுனமாக வருகின்ற காரணம் பாக்கியஸ்தானம். நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், காரில் போவேன் வருவேன், காலையில் எனக்கு சு டீ காஃபி இங்கே வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும், அப்படியாக்கு இப்படியாக்குன்னு போனீங்கன்னா மறுநாள் ஆள் இருக்குது. அப்போ ஒம்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் ஒம்பது என்று சொல்லக்கூடிய ஆன்மீகத்தையும் அட்வான்ஸாகவே என்ன சொல்கிறேன், நான் இந்த கோயிலுக்கு போகிறேன், இப்படி போனேன், இவ்வளோ நாளாக நான் போய்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்ன ஒரு இடம் கட்டாய போயே போச்சு. அப்போ இந்த கோவிலுக்கு போகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்தை பற்றி நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. பரப்படுறதுக்கு இந்த இடம் ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சிட்ருக்கேன், எல்லோரும் வீட்டில் கிளம்பிருங்க அப்படின்னு. அப்படியா காரில் ஏறுற மாதிரி சொல்லணும், இந்த கோயிலுக்கு போகிறோமா அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா அந்த பயணம் தடைபட்டு போயிடும். ஏன்னா மூணாம் பாவமும் பயணம்தான், ஒன்பதாம் பாவமும் பயணம்தான். அது கொஞ்சம் தூரம் பயணம். அப்போ ஆன்மீகம் சார்ந்த விஷயம் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தகப்பன் சார்ந்த கௌரவம். அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா, நாம் அனுபவிக்கக்கூடிய வந்து என்ன சொல்கிறோன்னா ஒன்பதாம் பாவத்துடைய அபிலாசைகள்னு. ஒன்பதாம் பாவம்னு ஒரு அபிலாசை, கற்பனையிலே ஒரு அபிலாசை இருக்கும். அதை நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் கட்டாயம். அதற்கடுத்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்திற்கு எட்டாம் பாவமாக மிதுன லக்கணம் வரும். அப்போ எட்டாம் பாவமாக மிதுன லக்கணம் வரும். ஆயில் சார்ந்த விஷயத்தை பேசாதீர்கள், ஆயில் சார்ந்த விஷயத்தை பற்றி பேசாதீர்கள். உங்களுடைய போராட்டத்தை இவ்வளவு போராடினேன், அவ்வளவு போராடினேன், இன்னைக்கு வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணேன், எனக்கு இவ்வளோ ஹிம்சை, ஒன்றும் சொல்ல ஒன்றுமே. எட்டாம் பாவம் சார்ந்த ரகசிய விதிகளையும் பேசாதீங்க. எட்டாம் பாவம் ரகசியம். அந்த ரகசியத்தில் போய் ஏதாவது பேசுனீங்கன்னா அங்கே வந்து பிரச்சனை வந்துடும். ஒரு ரகசியமான சந்தோஷத்தை அனுபவிச்சதை போய் நண்பன்ட்ட மாப்பிள்ள இன்னைக்கு ஒரு கிக்கு போட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள், நாளையிலேருந்து அந்த கிக்கு கிடைக்காது. சரி, ரகசியமாக ஒரு சந்தோஷம் நடந்திருக்கும். இத்தனை வருஷமாக இல்லாத ஒரு படத்தில் வந்து என்ன சொன்னேன், நான் வந்து இந்த மணிவண்ணன் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சி வருஷமாக கிடைக்காத ஒரு பொக்கிஷம் இன்னைக்கு தாண்டா கிடைச்சது அப்படின்னு சொல்லுவான் இல்லையா ஒரு படத்தில். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரகசியம் கிடைச்சிருக்கும். எட்டாம் பாவம் என்பது ரகசியம், எட்டாம் பாவம் என்பது ரகசிய வரவு, எட்டாம் பாவம் என்பது ரகசியமான ஒரு உறவு. இதை தயவு செய்து வாயை வச்சு பேசுகிறாரு, பேசவே பேசாதீங்க. அது பாட்டுக்கு நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ கரெக்டாகிடுச்சு. அதுக்கடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு ஏழாம் பாவமாக மிதுனம் வருகின்ற காரணத்தினால் மனைவியை பற்றிய பெருமை பேசாதே, நண்பனை பற்றிய பெருமை பேசாதே, பேசக்கூடாது. கிளையண்ட்டை பற்றி பெருமை பேசக்கூடாது. அத்தனை பேர் வருவான், எத்தனை பேர் வருவான், வாசலில் உட்காந்துருந்தான் நான் தான் கிங்காக ஜோசியம் சொல்லுவேன், இல்லை வந்து என்ன சொன்ன, நான் சொன்னது பூரா அத்தனை பேர் நடந்துச்சு இந்த அப்படின்னா கிளையண்ட் வந்து என்ன சொன்னாங்க ஆப்படிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கடுத்து மகர லக்கணத்திற்கு ஆறு குடையவன்.
மகர லக்கணத்திற்கு ஆறுக்குடையவன். அப்போ ஆறுக்குடையவன் என்று சொன்னால் உழைப்பு. உன்னுடைய உழைப்பை நீ பெருமை பேசாத, உன்னுடைய உழைப்பை பற்றி நீ பெருமையே பேசக்கூடாது. இன்றைக்கி வேர்வை தினுசுன்னு என்னை இம்சையாக படுத்துனாங்க, என்னை கஷ்டப்படுத்தினாங்களே, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லாதே. அப்போ ஆறாம் பாவம் சார்ந்த வந்து என்ன சொன்னாங்க, வேலை பளுவை பற்றி பேசாதே. ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய உணவு, நல்லா சாப்பிட்டேன்யா நல்லா சாப்பிட்டேன் நாளைக்கு வயிறு வலி வந்துடும். இந்த நல்லா சாப்பிட்டேங்கிறது ஆறாம் பாவம். ஆறாம் பாவத்தில் இருக்கிற வயிறு சார்ந்த ஒரு உணர்வு, ஒரு நிம்மதி, அது கட்டாகிவிடும். ஓகேவா? அதுக்கடுத்து கும்பலக்கணம். கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவன் தன் பெற்ற பெற்ற பிள்ளைகளை பற்றி பெருமை பேசக்கூடாது, பூர்வீகத்தை பற்றி பேசக்கூடாது, தன்னுடைய ஆசையை வெளியே சொல்லக்கூடாது, கிடைக்காது. அஞ்சாம் பாவம் என்பது ஆசை, அதிர்ஷ்ட பணம், அதிர்ஷ்டம். அஞ்சாம் பாவம் அதிர்ஷ்டம். அப்போ அங்கே இவ்வளோ வரும், எனக்கு இவ்வளோ தாரேன்னு சொல்லியிருக்காங்கன்னா அது வராது. அப்போ குழந்தைகளை பற்றி கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவன் பெருமை பேசக்கூடாது. குழந்தைகளை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரொம்ப மரியாதையாக பேசுவீங்க. அவர் அவருன்னா அவருன்னா யார்? அவன் சொல்லலாம், இல்லை பேர் சொல்லி சொல்லலாம், இது என் பையன் சொல்லலாம். அவர் சில பேர் வந்தாங்கன்னா அவர் மூத்தவர் இட்லி தான் சாப்பிடுவார், இளையவர் இப்படி தான் சாப்பிடுவார் அப்படிம்பாங்க. ஏன் உன் பிள்ளை தானே, அவன் அவன் பேச வேண்டியது, இதில் என்ன தப்பு அப்படின்னா அந்த கௌரவம் அஞ்சாம் பாவத்திற்கு கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாது. நார்மலாக இருக்கணும், அதில் ஒரு வெயிட் ஏற்றக்கூடாது. அப்போ கும்பலக்கணத்திற்கு பூர்வீகத்தை பற்றியும் புத்திரஸ்தானத்தை பற்றியும் தாத்தாவுடைய பெருமைகளையும் பேசக்கூடாது. பேசினால் அவுட்டு. அதற்கடுத்து மீனலக்கணம். மீன லக்கணத்திற்கு நாளுக்குடையவன். உன் அம்மாவை பற்றி பெருமை பேசாத, வச்சிருக்கிற வாகனத்தை பற்றி பெருமை பேசாத, நீ வச்சிருக்கிற தோட்டத்தை பற்றி பெருமை பேசாத. உன் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா அப்படி இருக்குது இப்படி இருக்குது, உள்ளே போனேன்னா சூப்பராக இருக்குன்னா வீடை விற்றுருவேன். இதெல்லாம் பன்னெண்டு கட்டத்தில் மிதுன லக்கணத்திற்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதெல்லாம் நீங்கள் பரீட்சித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் அனுபவிச்சு ரசித்து பேசுகிறது. நான் நிறையா வந்து நான் வந்து என்ன சொல்கிறேன்னா கின்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா இன்றைக்கி நாலு வீடியோ தான். அதுக்கடுத்து என்ன சொல்கிறேன்னா என்ன ஒரு ஆறு ஷார்ட்ஸ் போடணும். போட்டாச்சுன்னா வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். எல்லோரும் நல்லா இருப்பதற்கு வாழ்த்துக்கள் சொல்லி, மிதுனம் என்று சொல்லக்கூடிய கட்டம் உங்களுக்கு எந்த இடமோ அந்த இடத்தை வாயால் தயவு செய்து பேசாதீர்கள், உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கும் என்று கூறி நிம்மதி வேண்டுமா? மிதுனத்தை பற்றி பிரதாபிக்காதே அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.